புதிதாக வந்த தோழர்களுக்கு ஊடாட்டம் அப்படின்றது யார் அப்படின்னா, ஊடாட்டம் ஆய்வுக்குழு அப்படின்றது சில அறிஞர்கள், ஆய்வு மாணவர்கள், ஆய்வில் விருப்பம் இருப்பவர்கள் ஒன்றாக சேர்ந்து நடத்தும் ஒரு குழு. பாப்புலர் ஸ்டேட்மெண்ட்ஸ் தாண்டி அரசியல் விவாதங்கள் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிற ஒரு குழு, அதை நோக்கி தொடர்ந்து முயற்சி எடுக்கிற ஒரு குழு. நாங்கள் வந்து சென்ற வருடம் வந்து இந்த பெரிய அம்பேத்கர் பெரியார் நினைவு சொற்பொழிவு அப்படின்றத ஆரம்பித்தோம். இதனுடைய தொடர்ச்சியாக இந்த வருடமும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. போன வருஷம் வந்து தமிழ் காமராசன் தோழரும் மதுர் சத்யா தோழரும் இந்த நிகழ்ச்சியில் பேசினாங்க. இந்த வருஷம் இதை ஏன் பேசுகிறோம், முதல்ல இந்த கூட்டத்தை ஏன் பேசுகிறோம், எதுக்கு நடத்துகிறோம் அப்படின்றத பேசிட்டு ஸ்பீக்கர்ஸை அறிமுகப்படுத்திட்டு நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிடலாம். ஒரு over the period of 10 years நான் வந்துட்டு ஒரு க்ரோயிங் ட்ரெண்டை பார்க்குறேன். இங்கிலீஷ் புக் ஸ்டோர்ஸ் போகும்போது, குறிப்பாக சென்னையில் பெங்களூரில் போய் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து லிபரல் புத்தகங்கள் அதிகமாக இருக்கும். அரசியலை பொறுத்த வரைக்கும் லிபரல் புத்தகங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும், கொஞ்சம் வலதுசாரி புத்தகங்கள் இருக்கும், அதை விட கம்மியாக இடதுசாரி புத்தகங்கள் இருக்கும். ஜென்ரலாக இப்படி தான் இங்கிலீஷ் புக் ஸ்டோர்ஸ் இருக்கும். ஏன்னா இதை தான் இந்தியா அப்பர் மிடில் கிளாஸ் மக்கள் வந்து படிக்க விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஒரு 10 வருடங்களில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ 100 புத்தகங்களில் வந்து 60-65 புத்தகங்கள் வந்து லிபரல் புத்தகங்கள் முன்னாடி இருந்தது அப்படின்னா, அது அப்படியே வந்து வலதுசாரி புத்தகங்களாக மாறி இருக்கு. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள், குறிப்பாக நகரத்தில் வேலை தேட விரும்புகிற இளைஞர்கள், வேலை செய்கிற இளைஞர்கள், டாப் ஒயிட் காலர் ஜாப்ஸ் நோக்கி போகிற இளைஞர்கள் படிக்க விரும்புகிறது வந்து சாய் தீபக்கும் சஞ்சீவ் சான்யாலும் தான் இருக்குது. அதுக்கு அடுத்து லிபரல் புத்தகங்கள் இருக்குது, அதுக்கடுத்து இடதுசாரி புத்தகங்கள் இன்னும் சுருங்கியிருக்கு. ஆனால் இடதுசாரி புத்தகங்கள் இன்னும் சுருங்கியிருக்கு அப்படின்றதுக்குள்ள இன்னொரு கவுண்டர் ட்ரெண்ட் இருக்குது. கவுண்டர் ட்ரெண்டாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அம்பேத்கர் பற்றிய புத்தகங்கள் வந்து எக்கச்சக்கமாக பெருகிருக்கு இங்கிலீஷில். நீங்கள் ரேண்டமாக ஒரு இங்கிலீஷ் புக் ஸ்டோர் உள்ள போய் பாருங்கள், அவ்வளோ புக்ஸ் இருக்கும் அம்பேத்கர் பற்றி. This was not the trend 10-15 years ago. சரிங்களா? அப்போது இது நடக்கும்போது கூடவே சேர்ந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு திடீர்னு ஒரு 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 உடைப்பு ஏற்பட்டு ஒரு பெரிய பெருக்கு மாதிரி ஒன்று நடக்கும்போது அதில் எல்லா விதமான வாய்ஸஸும் வரும். அதில் வந்து டெலிபரேட்டான டிஸ்டார்ஷன்ஸும் வரும், இல்லை அன்இன்டென்ஷனலாக பண்ணுறதும் வரும், அந்த வாய்ஸஸை வலு சேர்க்குற மாதிரியான புத்தகங்களும் வரும். இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படியான ஒரு புத்தகமாக நான் பார்த்தது வந்து, நான் புத்தக ஸ்டோர் போகும்போது அங்கே வந்து பார்த்து வியந்த புத்தகம் ஒன்று வந்து என்னென்னா, அம்பேத்கரை பற்றி சசி தரூர் எழுதியிருக்காரு. சசி தரூர் எழுதினோடனே எனக்கு அதில் ஒரு சின்ன க்யூரியாசிட்டி, இவர் என்ன எழுதியிருக்காரு இவரை பற்றி அப்படின்னோடனே, சரி அந்த கேம்ப்லேருந்து ஒன்று எழுதியிருக்காங்க போல் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்தா அதை வந்து அவர் வந்து வேறு வழி இல்லாமல் அவர் பல விஷயங்களை ஒத்துக்கிட்டு பல விஷயங்களில் வந்து அவருக்கு ஒரு புகழுரையை எழுதிக்கிட்டே வரவர் கடைசியாக ஒரு செக்ஷன் வராரு. கடைசியாக ஒரு செக்ஷன் வரும்போது அந்த செக்ஷனில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கிரிட்டிசிசம் ஆஃப் அம்பேத்கர் வச்சு ஒரு கிரிட்டிசிசம் ஆஃப் அம்பேத்கர் ஒரு செக்ஷன் எழுதுறாரு. நான் புரட்டி தான் பார்த்தேன், ஃபுல்லாக படிக்கல. அதில் வந்துட்டு அவர் என்ன எழுதுறாருன்னா, முதல்ல வந்து இந்த மாதிரி எழுதிக்கிட்டே போனால் இது வந்து அம்பேத்கர் பற்றிய ஒரு ஹேஜியோகிராஃபி ஆகிடும், அதனால் நான் அதை அப்படி எழுத விரும்பல, அவர் மேலே சில விமர்சனங்களும் இருக்குது, அந்த விமர்சனங்களை நான் முதல்ல குறிப்பிட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, அம்பேத்கர் வந்து பிரிட்டிஷ் அரசுக்கு வேலை பார்த்தவர், கைகூலி அப்படின்ற வாதங்கள்லாம் வந்து காலப்போக்கில் வலுவிழுந்துருச்சு, அதனால் நான் அதை பற்றி பேச விரும்பலை, ஆனால் மற்ற விமர்சனங்கள் இருக்குது அதை பேசலாம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அந்த விமர்சனங்கள் எனக்கு ஏற்பு இருக்குது மறுப்பு இருக்குன்னுலாம் அவர் சொல்லலை, அது வலுவிழுந்துருச்சு, அதனால் நான் அதை பேச விரும்பலை, இதை நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 4 விமர்சனத்தை அவர் வைக்கிறார். என்னென்ன வைக்கிறார் அப்படின்னா, ஆர்டரில் சொல்லலை, ரேண்டமாக சொல்கிறேன். முதல்ல வந்து இந்து மதத்தின் நற்கூறுகளை மறுத்துவிட்டு அவர் வெறும் அதனுடைய பிரச்சனைகளை மட்டும் எடுத்து பூதாகரமாக பேசினார் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது என்ன பேசுகிறாரு அப்படின்னா, காந்தி இறந்த பிறகும் அவர் மீது வன்மமாக நடந்துக்கிட்டார் அப்படின்றது ரெண்டு. அப்புறம் வந்து மாநில சுயாட்சிக்கு எதிராக நடந்துக்கிட்டார், ஸ்டேட்டிசம் அண்ட் ஸ்டேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேலே அவர் பயங்கர நம்பிக்கை வச்சுருந்தார், அப்படி தான் அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நோக்கி தான் நகர்ந்தார் அப்படின்றது மூணு. நாலாவது வந்து அவர் வந்து ட்ரைபல்ஸ் மேலே வந்து அம்பேத்கர் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி வச்சுருந்தார் அப்படின்ற மாதிரி எழுதுறார். இதில் வந்து இந்து மதத்தின் மீதான விமர்சனம், காந்தியின் மீதான விமர்சனத்தை பற்றி நம்ம உள்ளே போக தேவையில்லை, ஏன்னா அது பக்கம் பக்கமாக அம்பேத்கரே எழுதிட்டார், பேசிட்டார், அதில் ஒன்றும் புதுசாக எதுவும் இல்லை, சரிங்களா. மாநில சுயாட்சியில் அவரோட பொசிஷன் என்ன அப்படின்றதுக்கும் அதன் மீதான விமர்சனம் என்னன்றதுக்கும் தமிழ்நாட்டிலேருந்து பேசணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நமக்கு மாநில சுயாட்சி பற்றிய ஒரு தெளிவான பார்வை இருக்குது, அதனால் அதையும் கடந்து போயிடலாம். இந்த ட்ரைபல்ஸை பேசுகிறது இருக்குல்ல, இது வந்து எப்படின்னா, பெரியார், அம்பேத்கர் போன்ற பெரிய பெரிய தலைவர்களை வந்து உன்னை விட ப்ரொக்ரெசிவாக நான் ஒன்று பேசி காட்டுறேன் பார், இல்லை உன் ப்ரொக்ரெசிவ்னஸில் நான் ஒரு ஓட்டையை கண்டுபிடிச்சி காட்டுறேன் பார் அப்படின்னு ஒரு ஆங்கிளில் பேசுகிறது. ஸோ ட்ரைபல்ஸ் பற்றி அவர் பேசுனது வந்து பெட்டர்னலிஸ்டிக்காக இருந்ததா, பேட்ரனைசிங்காக இருந்ததா அப்படின்றது வந்து விவாதத்துக்குரியது. அது ட்ரைபல்ஸே முதல்ல பேசிட்டோம், அது வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் அதை இவர்கள் பயன்படுத்துவது எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இது ஒன்று. அம்பேத்கர் பற்றி அதிக புத்தகங்கள் வரும்போது இந்த மாதிரி ட்ரெண்டு ஒன்று. இன்னொரு ட்ரெண்டு என்ன அப்படின்னா, அவருடைய வார்த்தையை வந்து வெப்பனைஸ் பண்ணி மற்ற மார்ஜினலைஸ்ட் கம்யூனிட்டியை வந்து அட்டாக் பண்ணுறது. உதாரணத்துக்கு அவருடைய தாட்ஸ் ஆன் பாகிஸ்தானை எடுத்து அதை இஸ்லாமியர்களுக்கு எதிராக எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக நடக்குது.
சரிங்களா? ஸோ அதை எதிர்த்து தான் வந்து ஆனந்த் தெல்தும்தே அவர்கள் வந்து முஸ்லீம்கள் குறித்து அம்பேத்கர் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டார். இங்கிலீஷில் வந்து I think Ambedkar on Muslims I think. சரிங்களா? ஸோ அப்படின்ற ஸோ இப்போது இந்த அம்பேத்கர் மீதான அவதூறுகள் அப்படின்னு ஒரு காலத்தில் இருந்தது வந்து இப்போ எப்படியா இருக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் அம்பேத்கர் மீதான அவதூறுகளும், இன்னொரு பக்கம் உங்களுக்கு வந்து அம்பேத்கருடைய வார்த்தையை வெப்பனைஸ் பண்ணுறதும், அடுத்து மற்ற மார்ஜினலைஸ் கம்யூனிட்டிஸ்க்கு அகேன்ஸ்டாக வெப்பனைஸ் பண்ணுறதும், அம்பேத்கரே அவ்வளோ ப்ரொக்ரெசிவான லீடர் கிடையாது, அவரை விட ஒரு ப்ரொக்ரெசிவான ஸ்டாண்ட்ஸ் நாங்கள் எடுத்து காட்டுறோம் பாருங்கள் அப்படின்ற மாதிரியும் டிஸ்டார்ட் பண்ணுறதும் இது தொடர்ச்சியாக இப்போது கிளம்பிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இது நடக்க ஆரம்பிக்கும் போது இது வந்து சோஷியல் மீடியாவில் பர்குலேட் ஆகும், அது வந்து ட்ரெண்ட்ஸாக கன்வெர்ட் ஆகும், அது அப்புறம் நேஷ்னல் மீடியாவுக்கு வரும். நேஷ்னல் மீடியாவுக்கு வந்த பிறகு நம்ம அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிப்போம். சரிங்களா? பொதுவான அறிவு சூழலில் அம்பேத்கரோட நிலைமை இப்படியா இருக்குது. சரி, பெரியாரோடது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ விஜய் ஒரு கட்சி ஆரம்பித்தார், அதுக்கு வந்து அம்பேத்கர் நிகழ்ச்சியெலாம் நடந்துச்சு, அது ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் ஆச்சு, எல்லாம் ஓகே ஃபைன். ஆனால் பெரியாரோட ஒரு கட்டுரை படித்தேன், சாதி கட்சிகள் பற்றி அவர் ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரை எழுதும் போது அதில் வந்து பெரியார் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, இந்த நாட்டில் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாந்தா அந்த கட்சி வந்து 3 வகுப்பார் இருக்காங்க இந்த நாட்டில், பார்ப்பன வகுப்பார், சூத்திர வகுப்பார், பஞ்சமர் வகுப்பார், அவர் வார்த்தையில் சொல்கிறேன் இருக்காங்க. இவங்களுடைய ஏதோ ஒரு வகுப்பாருக்குடைய நலனுக்கு தான் அந்த கட்சி வந்து வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பித்தான்னா அவன்கிட்ட நீ எந்தெந்த வகுப்பாருடைய நலனுக்காக வேலை செய்கிறதுக்காக என் கட்சியை ஆரம்பிச்சிருக்க, எந்த நலனுக்கு எதிராக நீ வேலை செய்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்குன்ற கேள்வியே கேளுங்க அப்படின்னு பெரியார் சொல்கிறார். சரிங்களா? பெரியார் இப்போ வந்து விஜய் வந்து அம்பேத்கரை பேசலாமான்றது அவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. விஜய் முதல்ல பெரியாரை பேசலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. விஜய் எந்த வகுப்பாருடைய நலனுக்காக ஒரு கட்சியை ஆரம்பித்தார், யாரை எதிர்த்து அந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, இனி வரைக்கும் அவர் சொல்லலை. ஆனால் நம்ம கேட்டோமா அவர்கிட்ட? ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே இருக்க சோஷியல் மீடியா விவாதங்களில் அது எப்படி இருக்குது அப்படின்னா, அவர் இவ்வளோ பெரிய ஸ்டார் வந்து பெரியாரை பேசுகிறாரு, இதை நம்ம வரவேற்கணும் அப்படின்னு விவாதங்கள் நடக்குது. இது எங்கே போய் விடும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போது பெரியாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, பெரியார் வந்து அகாடமிக் சர்க்கிள்ஸில் அம்பேத்கர் அளவுக்கு பெனிட்ரேட் ஆகலை இன்னும், அதை அடுத்த தலைமுறை பண்ணலாம். ஆனால் வந்துட்டு இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்த இரண்டு தலைவர்களையும் கோட்ஸாக சுருக்கிறது, அவங்கள இமேஜஸாக தட்டையாக்குறது, தட்டையாக்கி அதை அப்ரோப்ரேட் பண்ண ட்ரை பண்ணுறது, இல்லை டிஸ்டார்ட் பண்ணுறது, இது கண்டினியூஸாக நடக்குது. சரிங்களா? அப்படி கண்டினியூஸாக நடக்கிறத வந்து எதுக்காக அதை பண்ணுறாங்க அப்படின்னா, இதன் மூலமாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் என்விரான்மெண்ட்டை உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க. என்ன இன்ஃபர்மேஷன் என்விரான்மெண்ட்டை உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஃபேஷிஸ்ட் ரியாலிட்டியை எது பிரேக் பண்ண முடியுமோ அதை தட்டையாக்குறது, அதை முன்னையாக்குறது, இல்லை அதை டிஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை அதை பயனற்றதாக மாற்றுறது. இப்படி தொடர்ச்சியான ஒரு நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போது இந்த இடத்துல நம்ம தோழர்களே பல பேர் கூட நிறைய கேள்வி வரும். நம்ம ஒரு ஃபேஷிஸ்ட் ரியாலிட்டியில் தான் உண்மையில வாழ்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அப்படின்னு வந்தோடனே காமராசன் தோழர் கூட கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ராமராஜ்யத்தில் தான் பிழைக்கிறோம் அப்படின்னு ஒன்று எழுதுனாங்க. ராமராஜ்யத்தில் தான் பிழைக்கிறோம்னு எழுதுனதுக்கு வந்து நம்ம இன்னும் ராமராஜ்யத்துக்கு போகல அப்படின்னு சொல்லி சில விமர்சனங்கள் அவருக்கு வந்துச்சு. ஆனால் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவே வந்து நான் கடவுளை கேட்டு தான் தீர்ப்பு எழுதுகிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு ராமரை கேட்டு தீர்ப்பு எழுதும்போது ராமராஜ்யத்தில் தான் நம்ம வாழ்கிறோமா அப்படின்ற சந்தேகம் நமக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். Will see. சரிங்களா? ஸோ ஏன்னா நம்ம ஏன் இந்த கொஸ்டின் நம்ம திருப்பி திருப்பி கேட்குறோம் அப்படின்னா, ரெண்டு இமேஜினேஷன் நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்று என்னென்னா, ஃபேஷிசம்னா என்னென்னா எதிர பேசுகிறவனே உயிரோடு இருக்க மாட்டான், அப்படி இருந்தால் தான் ஃபேஷிசம் இருக்குது அப்படின்னு ஒரு இமேஜினேஷன் இருக்குது. சரிங்களா? இப்போ என் வீட்டு பால்கனிலேருந்து எட்டி பார்த்தா என் தெருவில் எதுவும் பற்றிட்டு எரியல, அப்போனா நாட்டில் ஃபேஷிசம் இல்லை அப்படின்னு ஒரு இமேஜினேஷன் இருக்குது. சரிங்களா? ரெண்டாவது, ஸோ இது ஒரு பிரச்சனை. ஸோ ஃபேஷிசம் வந்து அப்படி தான் ஒர்க் ஆகுமா, இல்லை கொரோனா மாதிரி வேவ்ஸாக வருமா அப்படின்றதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம என்ன ரியாலிட்டியில் இருக்கோன்றது யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஒரு பேபி ஃபேஷிசமில் இருக்கிறோம், பேபி ஸ்டேஜ். சரிங்களா? அது வளருது, கண்ணு முன்னாடி வளருது. அந்த ரியாலிட்டியை நம்ம அக்செப்ட் பண்ணாத வரைக்கும் அது வேகமாக வளரும். ஸோ இப்படி தொடர்ச்சியாக இந்த இரண்டு ஆளுமைகளும், பெரியாரும் அண்ணலும், அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து அவங்க மேலே அவதூறு பரப்புறதுன்றது ஒன்று, அவங்க வார்த்தையை வெப்பனைஸ் பண்ணுறதுன்றது ரெண்டு, அவங்க சொன்னதை திரிக்கிறதுன்றது மூணு, மட்டுப்படுத்துறது அவங்கள ஒரு இமேஜ் ஆக்கி அதுக்கு மாலை போடுறதுன்றது நாலு, அஞ்சுன்னு நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படி நடக்கும்போது இதற்கு எதிராக அவர்களை தூக்கி பிடிப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய கருத்துக்களோடு உரையாடுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற ரியாலிட்டியை நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கே அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அப்படி ஒரு செயலாகத்தான் இந்த கலந்துரையாடலை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம் என்று நம்புகிறோம். பெரியாரோட டெக்ஸ்ட்டு, அம்பேத்கரோட டெக்ஸ்டெல்லாம் வந்து இன்னமும் உயிரோடு இருக்குது அப்படின்றதுனால நம்ம அதனோட பேசலாம், அதுவும் நம்மளோட பேசும், நம்ம விவாதிக்கலாம். அவங்க இருந்தபோது இருந்த ரியாலிட்டி வந்து இப்போ மாறி இருக்குது. நம்ம ஒரு அவங்க இருந்த எக்கனாமிக் சிஸ்டமில் நம்ம இப்போ இல்லை, நம்ம மாறி இருக்கோம். ஸோ அப்படின்ற போது அது வந்து இன்னும் கூடுதலாக நாம் அதை வந்து விவாதத்துக்கு உட்படுத்தி, ஆய்வுக்கு உட்படுத்தி பேச வேண்டிய தேவை அப்படின்றது ஒன்று இருக்குது. அதனால தான் இந்த சொற்பொழிவு என்று ஒரு சிறிய அறிமுகத்தை சொல்லி முடிக்கிறேன்.
ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், இங்கே பேசுகிற எந்த விஷயத்தையும் வந்து நம்ம வந்து ஷார்ட் டேர்ம் எலக்டோரல் லென்ஸ் வழியாக பார்க்கக்கூடாது. ஏன்னா அப்படி பார்த்தோன்னா அது வந்து ஒரு டிமினிஷிங் ரிட்டர்ன், அது போடுறதை விட கம்மியான ரிட்டர்னை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ குறைஞ்சிக்கிட்டே போகும். அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு லாங் டேர்ம் டிஸ்கஷன். ஏன்னா இன்றைய நிகழ்ச்சியோட தலைப்பு வந்து மானுட விடுதலை அப்படின்னு வச்சுருக்கிறோம். இமானிசிபேஷன் அப்படின்றத பற்றி பேசும்போது அஃப்கோர்ஸ் நம்ம வந்து எலெக்ஷனை நமக்காக யூஸ் பண்ணிக்கிறோம், but that is not the end game இல்லைங்களா? ஸோ அதனால் வந்துட்டு ஷார்ட் டேர்ம் எலக்டோரல் லென்ஸ் வழியாக மட்டுமே பார்த்து இங்கே ரெண்டு பேர் பேசுகிறதையும் அணுகக்கூடாது அப்படின்றத ஒரு சின்ன டிஸ்க்ளைமராக வச்சுக்கிறேன். வச்சுட்டு will begin. தோழர் வாஞ்சிநாதன் சித்ரா வந்துட்டு இந்திய மக்களாகிய நாம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதி அதன் மூலம் பெரிய கவனத்தை ஈர்த்தவர். அவர் வந்து கான்ஸ்டியூஷனை வந்து மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து வெளியே இருக்கிற மார்ஜினலைஸ் பீப்புளோடைய பார்வையிலிருந்து பார்த்தா கான்ஸ்டியூஷன் எப்படி தெரியுது அப்படின்ற மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதியவர். அதற்கு பிறகு இப்போது வந்து பாரதிய அநியாய சட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தையும் எழுதியிருக்காரு. ரெண்டுத்தையும் கிழக்குக்காக எழுதியிருக்காரு. சரிங்களா? இதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அது ஏன் நான் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க, எனக்கு தெரியாது. சரிங்களா? அப்துல்லா வந்து வளர்ந்து வரும் ஒரு ஊடகவியலாளர். சீரியஸான தாட்ஸ் வந்து ரொம்ப சீரியஸான டிஸ்கோர்ஸை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்ற வேட்கையுடைய ஒரு இளைஞர். ரெண்டு பேருக்கும் 30 வயசுக்கு கீழே தான் ஆகுது. I didn't mean that to be an applause, but okay. சரிங்களா? ஆகுது. எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, நான் கொடுத்த அறிமுகத்துலேயும் சரி, இப்போ பேச போகிறதுலையும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து இது வந்து ப்ரைமரிலி நாங்கள் வந்து பிகினர் டு இன்டர்மீடியட்ரி லெவலில் இருக்கிற இளைஞர்கள்கிட்ட தான் பேச விரும்புகிறோம். ஸோ வந்து இது வந்து இங்கே வந்து ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணால் அதை வந்து அப்படி எடுத்துக்க வேணாம், மூத்தவர்கள் அப்படி எடுத்துக்க வேண்டாம். சரிங்களா? முதல்லையே ஒரு வெள்ளைக்கொடியை காட்டி விட்டு இதை ஆரம்பிப்போம், நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். முதலாவதாக தோழர் வாஞ்சிநாதன் சித்ரா அவர்கள் பெரியார் நினைவு சொற்பொழிவை தொடங்குவார். மதம் தேசம் அவர் செகண்ட்ஸ் சரிங்களா? மதம் தேசம் ஏகபோகம் பெரியாரின் விமர்சன நோக்கு அப்படின்ற தலைப்பில் வந்து உங்களிடம் உரையாடுவார். அதன் பிறகு தோழர் அப்துல்லா வந்து அம்பேத்கர் நினைவு சொற்பொழிவை ஆற்றுவார். சமத்துவ சமுதாயம் நோக்கி அம்பேத்கரின் பயணம் அப்படின்ற தலைப்பில். இது முடித்த உடனே hopefully will have question and answer session. ஒரு ஒருத்தருக்கும் 40 நிமிடங்கள். சரிங்களா? பொறுமையாக உட்கார்ந்து அவங்களுடைய உரையை கேளுங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற கேள்விகளை நீங்கள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷனில் கேட்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு இருக்கிற கருத்துக்களை, அது வந்து கருத்தாக இருக்கலாம், இல்லை ரிபட்டலாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். அதை வந்து udattam@gmail.com அப்படின்ற எங்களுடைய மெயில் அட்ரஸ்க்கும் நீங்கள் எழுதி அனுப்பலாம். எங்களுடைய பிளாகில் நாங்கள் அதை வெளியிடுவோம். நன்றி.